ஹலோ ஆல், பிக் பாஸ்க்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்ருதிகா ஃபஸ்ட்டு லைவில் வந்திருந்தாங்க. எத்தனை பேர் லைவ் பார்த்தீங்க? ஸோ நான் பார்த்தேன்ப்பா. ஏன்னா நம்ம ஸ்ருதிகா லைவில் வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்காகவே வந்து லைவில் நான் பார்த்தேன். ஸ்ருதிகா இப்போ ஊட்டியில் தான் இருக்காங்க. ஸோ பிக் பாஸ்க்கு அப்புறமேட்டு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக போயிருக்காங்க. சரி, அப்போ லைவில் என்னெல்லாம் விஷயங்கள் பேசினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ நாளாக என்னெல்லாம் வந்து ஸ்ருதிகாவை பற்றி பேசிகிட்டு இருந்தோமோ அதே தான் வந்து அவங்களும் சொன்னாங்க. இந்த பிக் பாஸ்க்கு எப்படி வந்து ஆஃபர் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஸ்ருதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஃபர் கிடைக்கல, நான் வந்து ட்ரை பண்ணேன், நான் அந்தளவுக்கு ட்ரை பண்ணேன். சல்மானை பார்க்கறதுக்காகவே இல்லைனா சல்மான் கிட்ட பேசுறதுக்காகவே வந்து ஹிந்தி பிக் பாஸ் போனேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே அந்தளவுக்கு ஒரு பெரிய ஃபேன். ஸோ சல்மான் கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா அதுக்கு மேலே வேறு எதுவுமே தேவையில்லை. ஸோ அதனால தான் வந்து மெயினாக ஹிந்தி பிக் பாஸ்க்கு போனேன். இன்னொன்று, ஹிந்தி பிக் பாஸ் போகணுன்னா வந்து ஏதாவது ஒன்றில் ஃபேமஸ் ஆகணும். நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடித்தேன். ஸோ இப்போ போயிட்டு சொல்ல முடியுமா நான் இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்தேன்னு சொல்லிட்டு? ஸோ குக் வித் கோமாளிக்கு அப்புறமேட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது. அட்லீஸ்ட் நான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன், ஒரு ஷோவில் வின்னர் ஆயிருக்கேன். ஸோ இந்த ஒரு பேஸில் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ எப்படி ட்ரை பண்ணீங்க பிக் பாஸ்க்குன்னு கேட்கும்போது, நான் என்னோட ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து அவங்க வந்து ஒரு ஏஜென்சி மூலமாக வந்து பிக் பாஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து கடைசியில் கிடச்சிடுச்சு. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் போனதுக்கு அப்புறமேட்டு யோசித்தேன், அங்கே வந்து ஹிந்தி ஆடியன்ஸ் தான் நிறைய பார்ப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்னை ஏற்றுப்பாங்களான்னு தெரியலை. ஆனால் நான் வந்து என்னால் என்ன பண்ண முடியுமோ, நான் எப்படி கேஷுவலாக இங்கே இருப்போமோ அதே மாதிரி தான் இருந்தது. பிக் பாஸில் இருந்து வெளியே வந்தபோது அர்ஜுன் என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம், நீ வந்து யாருன்னு இந்த ஊரில் யாருக்குமே தெரியாது, அதனால் நீ ஃபேக்குன்னு தான் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆனால் அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் அது எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமே என்ன பிடிக்கணும்னு அவசியம் இல்லையா இல்லையா? ஸோ என்னோடய தமிழ் மக்களுக்கே வந்து என்ன வந்து தெரியும், நான் இப்படி தான் இருப்பேன், குக் வித் கோமாளிலாம் இப்படி தான் இருந்தேன்னு சொல்லிட்டு தெரியும். எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்சியராக வந்து கேம் விளையாடிருக்கேன்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிம்கிட்ட இருக்கிற ரிலேஷன்ஷிப் பற்றி பேசுகிறாங்க. ஸோ எதனால் சிம்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட் டைம் வீட்டை விட்டு வெளியே தங்குறேன். அதாவது இந்த பிக் பாஸில். இதுக்கு முன்னாடி நான் தனியாக வந்து எங்கேயும் போனதும் கிடையாது, தங்குனதும் கிடையாது. ஆனால் இதே சுச்சுவேஷன் வந்து சும்மா வந்து ஹேண்டில் பண்ணிருக்காங்க. அவங்க ஒரு பத்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வீட்டிலேருந்து தனியாக வந்து தங்கியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ என்னோடய வருத்தம்லாம் சொல்லும்போது சும்க்கு வந்து புரிஞ்சிடுச்சு. ஸோ அதனாலே வந்து நாங்கள் கனெக்ட் ஆகிட்டோம். ஸோ அதே மாதிரி பக்கும் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே வந்து ரொம்பவே கனெக்ட் ஆகிடுச்சு. அதனால் அந்த ஜேர்னி ஃபுல்லாகவே வந்து இப்படி தான் இருந்தது.
பிக் பாஸே என்ன கலாய்ப்பார், சும்முக்காக நீ இப்படி இருக்க, சும்முக்காக நீ இந்த கேங்கில் இருக்க, அந்த மாதிரி எப்போவுமே வந்து கலாய்ச்சிட்ருப்பார்.
இன்னொன்று, நான் என்ன தான் சண்டை போட்டாலும் கத்தி பேசினாலும் சும் வந்து கேட்டுப்பா. ஸோ அடுத்த நிமிஷம் இல்லைன்னா கொஞ்சம் கழித்து நாங்கள் வந்து திருப்பியும் பாச்சப் ஆயிடுவோம். ஸோ இது வந்து பெரிய விஷயமா எனக்கு தோணும்.
ஆரம்ப.
ஆரம்பத்தில் என்னோடய கோவம் எல்லாமே வந்து வீட்டில் இருந்து வெளியே வந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனால் தான் வந்தது. ஸோ அது அங்கே இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிச்சு. ஸோ அழுது அழுது கண்ணெல்லாம் வந்து வீங்கி இருந்தது. எனக்கு வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ஸோ அதுக்கப்புறமேட்டு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே இவ இதனால தான் வந்து ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு ரீசன்னாலே வந்து எல்லாருமே வந்து என்னோடய இமோஷனை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் எதனால் கத்துறேன்னு சொல்லிட்டு. அடுத்தது, நான் இது வரைக்கும் தனியாக படுத்ததே கிடையாது. நான் ஃபஸ்ட்டு சும் கிட்ட தான் சொன்னேன், எனக்கு வந்து பாய்ஸ் கூட படுக்கிறது அவ்வளோ பிடிக்காது. ஆனால் அந்த பிக் பாஸ் வீட்டில் நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருந்தேன். எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் வந்து பாய்ஸ் கூட வந்து தூங்குறது அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால சும் கூட வந்து தூங்குன்னு சொன்னேன். ஸோ சும் வந்து சண்டை போடுற வரைக்கும் நாங்கள் வந்து ஒன்றா தான் தூங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சண்டை போட்டதுலேருந்து நான் தனியாக தூங்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். நான் இது வரைக்கும் தனியாக தூங்குனதே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அர்ஜுனை கூட நான் அதான் சொல்லுவேன், நான் வந்து ஃபுல் பெட்லேயே நானே படுத்துப்பேன், அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் ஆகிடுச்சு எனக்கு. இதெல்லாம் தான் வந்து பிக் பாஸில் கிடச்ச ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இப்போ நான் தனியாக எங்கே வேணாலும் போவேன், அந்த ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிடுச்சு. அதுக்கப்புறம் கரணை பற்றி சொல்கிறாங்க. ஸோ கரண் வந்து ரொம்ப ஃபன்னியான ஒரு பர்சன், எப்போவுமே வந்து ஃபன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் நானும் கரணும் ரிலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டாம் அண்ட் ஜெரி கேரக்டர் தான். எப்போவுமே வந்து சண்டை போடுவோம், என் தலையில் தட்டினே இருப்பான். ஸோ எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து சண்டை போட்டே இருப்போம். ஆனால் திருப்பி பேச்சப் ஆயிடுவோம். வெளியே வந்த பிறகு கூட நான் வந்து சில வீடியோஸ்லாம் வந்து கரணுக்கு வந்து காமிச்சேன், இது பாரு நீ என்னை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியில் நாங்கள் பேசி சமாதானம் ஆகிட்டோம். இப்போ எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நீ ஜெயிச்சிட்டல, நீ ஆரம்பத்துலேருந்து அதான் சொல்லுவ, கப் எடுத்துகிட்டு நான் வெளியே போவேன், நான் தான் வின்னர் ஆவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீ ஜெயிச்சிட்டல, ஸோ கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு நான் வந்து விஷ் பண்ணிட்டேன். அந்த ஹவுஸில் எல்லாருமே எனக்கு பிடிக்கும். ஸோ யாருமே பிடிக்காது அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ என்னோடய ரியல் லைஃப்லேயே வந்து எல்லார்கிட்டையும் என்னோடய வீட்டில் ஃபேமிலிக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் அது உடனே சொல்லிடுவேன். ஒன்று கத்தி சொல்லிடுவேன், இல்லை திட்டிகிட்டே சொல்லிடுவேன். ஸோ எனக்கு எப்படி இமோஷன் வருதோ அதே மாதிரி தான் வந்து நான் சொல்லுவேன். இதுதான் வந்து பிக் பாஸ்லேயே நடந்துடுச்சு. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அவங்க பண்ணுற விஷயங்கள் எனக்கு சரின்னு படலைன்னா நான் கண்டிப்பாக கேள்வி கேட்பேன். ஸோ இதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஏன் அப்படி கேட்குற, இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னோடய கேரக்டர் அப்படி கிடையாது. நான் வந்து இப்போ ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்க, அது பார்த்துட்டே இருந்தேன், கேட்காம இருந்தேன்னா நான் வந்து லாயலாக இருக்கிற இருக்காத மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணும். ஸோ அதனாலே வந்து நிறைய பிரச்சனைகள் என்னோடய வாயால் தான் வந்து நிறைய பிரச்சனைகள் எனக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து என்னோடய நேச்சர், யார் என்ன பண்ணாலும் வந்து கேட்டு விட்டுறணும், அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் சமாதானம் ஆகும். அப்படி நான் கொஸ்டின் கேட்கலன்னா அவங்களுக்கு நான் லாயலாக இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி ஓப்பனாக கேள்வி கேட்குறதுனாலே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து எனக்கு பிக் பாஸ் வீட்டில் வந்தது. ஆனால் என்னோடய நேச்சர் ஆகிடுச்சு, அது சேஞ்ச் பண்ண முடியாது. நான் வந்து கொஞ்சம் அன்ஃபேராக நடந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சும் விஷயத்தில். ஸோ சும்மா வந்து டைம் கூட ஆக்கிறதுக்கு ஓகே, இந்த விஷயத்தில் வந்து எனக்கு சும் தான் முக்கியம், அதனால் நான் வந்து அன்ஃபேராக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டிசிஷன் எடுத்தேன். அதாவது சும்மும் அவினாஷும் இருந்தாங்க இல்லையா டைம் கோடு பொசிஷனுக்காக. So actually அவினாஷ் தான் வின்னர் ஆகணும், மீன்ஸ் டைம் கூட ஆகணும். ஆனால் சும்மா வந்து ஆக்கிட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து சொல்கிறாங்க.
அடுத்ததாக புதுசாக ஏதாவது ப்ராஜெக்ட் இருக்கான்னு கேட்கும்போது இது வரைக்கும் எதுவுமே இல்லை, நான் ஃப்ராங்காக சொல்கிறேன். ஸோ ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க.
அடுத்தது அர்ஜுனை பற்றி பேசுகிறாங்க. அர்ஜுன் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் வந்து என்ன சியரப் பண்ணுறதுக்கு தான் வந்து அர்ஜுன் ட்ரை பண்ணுவார். ஸோ அதே மாதிரி தான் வந்து பிக் பாஸ் போனதுக்கு அப்புறமேட்டும் நிறைய கஷ்டங்கள் இருந்தது. இருந்தாலும் அர்ஜுன் வந்து எனக்காக எல்லாமே வந்து மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க.
பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த பிறகு தான் தெரியுது, எனக்காக நிறைய பேர் வந்து, அதாவது ஹிந்தி பார்க்காதவங்க கூட எனக்காக ஹிந்தி பார்த்துருக்காங்க, ஹிந்தி பிக் பாஸ் பார்த்துருக்காங்க. ஸோ இது கேட்குறதுக்கே ரொம்ப பெருமையாக இருந்தது.
இந்த மாதிரி ஸ்ருதிகாவை பற்றி ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க சொல்லும் போதும் ஸ்ருதிகா இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியுமே அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஃபேன்ஸ்க்கு இருந்தது இல்லையா.
ஸ்ருதிகா அழகாக ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்கள். ஸோ எல்லாருமே எல்லாருக்குமே பிடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ என்ன பிடிச்சவங்களுக்கு மற்றவங்கள பிடிக்காமல் இருக்கலாம், இல்லைனா நிறைய பேருக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சகஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக விட்டுட்டாங்க.
ஸ்ருதிகா எவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டாங்க பாருங்கள். ஸோ இதுக்கு தான் வந்து வெளியே சண்டையே நடக்குது. ஸோ எனிவே ஸ்ருதிகாவோட இன்டர்வியூ வந்து செம்மையாக இருந்தது. நம்ம ஆல்ரெடி வந்து தெரிஞ்ச விஷயங்கள் தான் வந்து அவங்க பேசினாங்க. ஸோ ஸ்ருதிகா வந்து ஒரு ஓப்பன் புக்குன்னு சொல்லிடலாங்க. ஒரு சின்ன லைவ் செஷன் தான் இருந்தது. ஸோ சீக்கிரமாகவே இந்த லைவும் முடிஞ்சிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம ஸ்ருதிகா இன்டர்வியூவில் பேசினாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.